வடக்கு gaza வின் தாலல் ஹவா பிரதேசத்திலே எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை பிரித்தெடுக்கும் பலஸ்தீனிய போராளிகள். பலஸ்தீனிய தாய்மார்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு அனுப்பி வைத்த செய்தி. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை ஆரம்பித்த லெபனான் படைப்பிரிவு. குறித்த படைப்பிரிவிலே கிறிஸ்தவர்களும் உள்ளடங்குகின்றார்களா? ஹமாஸினுடைய தளபதி முகமது தெய்ஃப் அவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதா? ஹிஸ்புல்லா இராணுவத்தின் ட்ரோன் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை ஒப்புக்கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை இராணுவம். ஹமாஸினை முழுமையாக அழிக்க வேண்டும் என கூறிய சவுதி அரேபியாவின் பத்திரிகையாளரும் பலஸ்தீனிய தேசத்திற்காக ஆதரவளித்த பல்கலைக்கழக மாணவர்களை நாடு கடத்திய ஐக்கிய அரபு அமீரகமும். நியூயார்க் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா ஒன்று ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அபுதாபியில் நடைபெற்றிருந்தது. இந்த பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொண்ட பல்கலைக்கழக மாணவர்கள் சுதந்திர பலஸ்தீனம் என்கின்ற கோஷங்களை முன்வைத்திருந்தார்கள். அதே போன்று இன்னும் சில மாணவர்கள் பலஸ்தீனிய கெஃபியாக்களை அணிந்து தங்களுடைய ஆதரவினையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். மேலும் பட்டமளிப்பு விழா நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்திலே பலஸ்தீனிய மக்களுக்கான பலஸ்தீனிய தேசத்திற்கான ஆதரவினையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இவ்வாறு பலஸ்தீனிய மக்களுக்காக பலஸ்தீனிய தேசத்திற்காக ஆதரவினை வெளிப்படுத்திய பல்கலைக்கழக மாணவர்களை ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளார்கள். இந்த பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்து அவர்களை தடுத்து வைத்து பிறகு அவர்களை நாடு கடத்தியுள்ளார்கள். மேற்குலக நாடுகள் அல்லாத நாடுகளை சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்களையும் பலஸ்தீனிய மக்களுக்காக கோஷங்களை எழுப்பிய மாணவர்களையும் ஐக்கிய அரபு அமீரகமானது நாடு கடத்தியுள்ளது என்கின்ற விடயத்தினை அமெரிக்காவின் பல்கலைக்கழக பேராசிரியர்களுடைய சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த செய்திகளை தி நியூ அரப் என்கின்ற ஊடகமும் வெளியிட்டுள்ளது. அதாவது அபுதாபியில் நடைபெற்ற பல்கலைக்கழக மாணவர்களுடைய பட்டமளிப்பு விழாவில் பலஸ்தீனிய மக்களுக்காக பலஸ்தீனிய தேசத்திற்காக ஆதரவை வழங்கியவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். பல கிறிஸ்தவ பல்கலைக்கழக மாணவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய நிலைமையில் ஐக்கிய அரபு அமீரகத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் வெட்கி தலை குனிய வேண்டிய சம்பவமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புடனான இயல்பாக்க நிலையை ஆதரிக்கும் முகமாகவே இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதே போன்று சவுதி அரேபியாவினுடைய பத்திரிகையாளர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் சமூக ஊடக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவினுடைய அரச குடும்பத்திற்கு நெருக்கமானவரும் மூத்த பத்திரிகையாளருமான அப்துல் அசீஸ் அல் கமீசி என்கின்ற பத்திரிகையாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza வின் யுத்த களத்தில் ஹமாஸ் முழுமையாக அழிக்கப்படாமல் இந்த போரானது முடிவுக்கு கொண்டு வரப்படுமாக இருந்தால் அது சுதந்திர உலகிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வியாகவே கருதப்படும். மேலும் இது ஹமாஸினுடைய மிகப்பெரிய வெற்றியாகவும் இருக்கும். எனவே இஸ்ரேலானது எப்படியாவது ஹமாஸை முழுமையாக அழித்து விட வேண்டும் என்றும் குறித்த பத்திரிகையாளர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இதே போன்று சவுதி அரேபியாவின் இன்னுமொரு பத்திரிகையாளரான அப்துல் ஹமீத் அல் குபைன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது ஜெருசலத்தினுடைய கதை முடிந்துவிட்டது.
ஜெருசலம் இஸ்ரேலிய மக்களின் தலைநகரம் என்பதனை அனைவரும் அங்கீகரிப்பார்கள். இதற்கு பிறகு பலஸ்தீனிய மக்களும் இஸ்ரேலினுடைய குடியுரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரம் ஜோர்டான் அவர்களுக்கு ஒரு மாற்று நாடாகவும் இருக்கும். இஸ்ரேலிய குடியுரிமைக்கு கீழால் இருக்க விரும்பாத பலஸ்தீனியர்கள் ஜோர்டான் நாட்டிற்கு சென்று விடலாம். மேலும் அல்-அக்ஸா பள்ளிவாயல் மாத்திரம் சவுதி அரேபியாவினுடைய நிர்வாகத்திற்கு கீழால் இருக்கும் என்றும் குறித்த பத்திரிகையாளர் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது இவ்வாறான கருத்துக்களை அவர் வெளியிட்டுள்ளார். மேலும் இவருடைய இந்த கருத்துக்கள் சமூக ஊடக வலைதளங்களில் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இதே போன்றுதான் சவுதி அரேபியாவினுடைய இன்னும் சில ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றன. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பாக்கத்தினை அங்கீகரிக்கும் முகமாகவே இவ்வாறு ஊடகங்கள் வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தில் துருக்கியினுடைய குடியுரிமையை பெற்றிருக்கக்கூடிய நான்காயிரத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு தென்னாப்பிரிக்க நாட்டை போன்று குடியுரிமை பெற்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு தடைகளை விதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் மீண்டும் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பும் சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் தற்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரம் துருக்கி அரசானது குறித்த விடயம் தொடர்பாக மௌனமாகவே இருக்கின்றது. இந்த போரின் தொடக்கத்திலே நாங்கள் நிர்ணயித்த இலக்குகளை அடைந்து விட்டோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மனித வளத்திலும் மிகப்பெரிய வீழ்ச்சிகளையும் ஏற்படுத்தியுள்ளோம். இவை அனைத்தும் இந்த போரினை நிறுத்துவதற்கான கட்டாய தேவைகளாகும். மேலும் எங்களுடைய இந்த தாக்குதல்கள் பலஸ்தீனிய மக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கு கட்டாயப்படுத்தும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி அதனுடைய வரலாற்றிலேயே மிக மோசமான நாட்களை அனுபவித்து வருகின்றது. சிப்பாய்களுடைய பற்றாக்குறையாலும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தட்டு தடுமாறுகின்றது. இதனால் அவர்கள் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களையும் கட்டாயப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். மேலும் கட்டாய ஆள் சேர்ப்பு காலத்தினை நீடிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளும் அவர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரம் மிகப்பெரிய தாக்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சமுதாயத்தையும் பாதிக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியே இந்த போரினுடைய தலைப்பும் முடிவும் ஆகும். போரினுடைய பத்தாவது மாதத்தில் எதையுமே அடைய முடியவில்லை என்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் போலியான மாயைகளை வெளியிட்டாலும் அவற்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் சர்வதேசமும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அனைத்து மாயைகளும் போலியானவை என்பதனை தற்போது அனைவரும் அறிந்து கொண்டுள்ளார்கள். அத்தோடு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் கத்தாரிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவுகளுக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இவற்றினை வைத்து எங்களுடைய அடுத்த கட்டம் தீர்மானிக்கப்பட போகின்றது என்பதனையும் செய்த் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். நெட்டன்யாகுவின் பைத்தியக்காரர்களான ஸ்மோட்ரிச்சும் பென்குவிரும் தெற்கு லெபனான் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய குடியேற்றங்களை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். இதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்கின்றார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ரப்பி பண்டைய புத்தகங்களில் இருந்து சில வசனங்களை வெளிப்படுத்துவார். லெபனானினுடைய பிரதேசங்கள் எப்போதும் யூத தாயகத்தினுடைய பிரதேசங்களாகவே இருந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிடுவார். இதைத் தொடர்ந்து பைத்தியக்காரர்களான பென்குவிரும் ஸ்மோட்ரிச்சும் தெற்கு லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரை ஆரம்பிப்பார்கள். இந்த பைத்தியக்காரர்கள் gaza விலே தோல்வியடைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினை தெற்கு லெபனானில் புதைக்கப் போகின்றார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய முன்னாள் பிரதமர் எஹூட் ஒல்மர்ட் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
அதாவது நெட்டன்யாகுவின் பயங்கரவாத அமைச்சர்களான பென்கோவிரும் ஸ்மட்ரிச்சும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை அழிக்கப் போகின்றார்கள் என்பதனையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய முன்னாள் பிரதமர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாது என்றும் அயன்டோம் அமைப்புகள் மூலமாக கவச எதிர்ப்பு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியாது என்றும் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒப்புக்கொண்டிருந்தது. இவை தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை ஆறு மாதத்திற்கு முன்பே நான் குறிப்பிட்டுள்ளேன். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன் தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு பத்து மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாது என்றும் அவற்றினை சுட்டு வீழ்த்த முடியாது என்றும் ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காகவும் ட்ரோன்களுடைய வருகையை அவதானிப்பதற்காகவும் கண்காணிப்பதற்காகவும் அயன்டோம் அமைப்புகளை போன்று ட்ரோன் டோம் அமைப்புகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் காணப்படுகின்றன. மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களை இந்த ட்ரோன் டோம் அமைப்புகளினால் சுட்டு வீழ்த்தவும் முடியவில்லை. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் விமானங்களையே பயன்படுத்த வேண்டியுள்ளது. இவ்வாறு இந்த போர் விமானங்கள் மூலமாகத்தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்துவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்கின்றது. இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்கள் குறைந்த உயரத்தில் பறப்பதனால் அவற்றினை போர் விமானங்கள் மூலமாகவும் சுட்டு வீழ்த்த முடியாது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தடுத்து நிறுத்தவே முடியாது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு பத்து மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இவற்றினை ஒப்புக்கொண்டிருப்பதும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போர் ஒன்று ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் பின்னடைவை எடுத்து காட்டுவதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக லெபனான் படை பிரிவுகளும் அவர்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த யுத்தமானது பத்தாவது மாதத்தில் நகர்கின்ற இந்த நிலைமையில் லெபனானிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான லெபனான் படை பிரிவுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். அதாவது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் லெபனானுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த யுத்தமானது முப்பத்தி மூன்று நாட்களுக்கு நடைபெற்றது. மேலும் இந்த யுத்தம் ஜூலை பனிரெண்டாம் திகதி தான் ஆரம்பிக்கப்பட்டது. எனவே இந்த யுத்தத்தினுடைய பதினெட்டாவது ஆண்டு நிறைவையொட்டியே லெபனான் படைப்பிரிவுகள் இந்த தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஷேபா பண்ணைகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த இராணுவ தளத்திலே பல சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த லெபனான் படைப்பிரிவானது ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் இணைந்து செயற்படக்கூடிய படைப்பிரிவல்ல, ஹிஸ்புல்லா ராணுவத்தின் கருத்தியலுக்கு கீழால் உருவாக்கப்பட்ட படைப்பிரிவல்ல. ஆனால் குறித்த இராணுவ படைப்பிரிவுக்கு எல்லா விதமான பயிற்சிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தான் வழங்கியுள்ளார்கள். மேலும் இந்த லெபனான் படைப்பிரிவானது துணை இராணுவமாகவும் கருதப்படுகின்றது. அத்தோடு இந்த படைப்பிரிவிலே ஷியா மற்றும் சுன்னி முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் ஏனைய தரப்பினரும் காணப்படுகின்றார்கள். இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்த ஒரு படைப்பிரிவாகத்தான் இந்த லெபனான் படைப்பிரிவு காணப்படுகின்றது. அத்தோடு இந்த படைப்பிரிவானது லெபனான் தேசியவாதத்தினை ஆதரிக்கின்றது மற்றும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பையும் முழுமையாக எதிர்க்கின்றது.
அதாவது இந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் லெபனானினுடைய தேசியவாதத்திற்காக போராடுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் I S I S பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் இன்னும் ஏனைய பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் போராடுகின்றார்கள். எனவே தற்போது இந்த லெபனான் படைப்பிரிவினர் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாகத்தான் ஷேபா பண்ணையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் லெபனான் படைப்பிரிவிலே இருக்கக்கூடிய விசேட படைப்பிரிவான கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் படைப்பிரிவினரை மேற்கொண்டுள்ளார்கள். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் லெபனான் படைப்பிரிவிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் இவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தோடு இணைந்து அடுத்த கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக மெச்சூலா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பயன்படுத்திய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த குடியேற்ற பிரதேசத்திலே மிகப்பெரிய தீப்பரவல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீப்பரவலின் காரணமாக நிலத்திருடர்களுடைய எட்டு குடியேற்ற கட்டிடங்கள் முழுமையாக தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் இதிலே பத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மிஸ்காவ் பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து நேற்றைய தினம் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அவை தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதாவது செங்கடல் பிரதேசத்தினூடாகவும் ஏடன் வளைகுடா பிரதேசத்தினூடாகவும் சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுடைய சரக்கு கப்பலான கிரிசாலிஸ் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்த யமன் ஹவுதி ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது சேதமடைந்து பின்வாங்கி இருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை இராணுவம் கான் யூனிஸின் மேற்கு பிரதேசத்திலே தொடர்பு படக்கூடிய அல் மவாசி பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஐந்திற்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய அல் மவாசி பிரதேசமானது கூடாரங்களினால் அமைக்கப்பட்ட பிரதேசமாகும். இப்படியான நிலைமையில் கூடாரங்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை இராணுவம் இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அத்தோடு இந்த கொடூரமான வான்வழி தாக்குதலினால் நூறுக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த தாக்குதலை நியாயப்படுத்தும் வகையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் போலியான கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தது. அதாவது குறித்த பிரதேசத்திலே ஹமாஸினுடைய தளபதி முகமது தெய்ஃப் அவர்கள் இருந்ததாகவும் அவரை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அறிவித்துள்ளது.
ஆனால் ஹமாஸ் தரப்பினர் இவற்றினை முழுமையாக நிராகரித்துள்ளார்கள். ஹமாஸினுடைய தளபதி முகமது தெய்ஃப் அவர்கள் குறித்த பிரதேசத்தில் இருக்கவில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்த இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது என்றும் ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதே போன்றுதான் பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆண்மையில்லாத கோழை இராணுவம் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய தாலல் ஹவா பிரதேசத்திலும் மத்திய gaza வின் உஷத் முகாம் பிரதேசத்திலும் தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இப்படியான நிலைமையில் பலஸ்தீனிய தாய்மார்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஒரு செய்தி ஒன்றையும் அனுப்பியுள்ளார்கள். ஒன்பது மாதங்களுக்கு மேலாக வீதியிலே போராடும் எங்களுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய தியாகத்தினை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களுடைய குடும்பங்களையும் வீடுகளையும் சொத்துக்களையும் நண்பர்களையும் இழந்து எங்களுக்காக இந்த யுத்த களத்திலே தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக எங்களுடைய பிள்ளைகள் யுத்த களத்திலே தியாகங்களை மேற்கொண்டு போராடி வருகின்றார்கள். மேலும் தற்போதைய சூழ்நிலையில் அவர்களே எங்களுக்கு முதன்மையானவர்கள், அவர்களே தகுதியானவர்கள் மற்றும் அவர்கள் எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வளவு அழிவுகளை ஏற்படுத்தினாலும் நாங்கள் நம்பிக்கையினை இழக்கப் போவதில்லை. எங்களுடைய பிள்ளைகளான போராளிகளையும் நாங்கள் கைவிடப் போவதில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய தைரியம் மற்றும் செயற்பாட்டு திறன் எங்களை வியக்க வைக்கின்றது. இறைவன் மீது ஆணையாக நாங்கள் உங்களுடைய காலத்திலே வாழ்ந்தோம் என்பதனை நாங்கள் பெருமையாக கூறிக்கொள்கின்றோம். மேலும் நாங்கள் உங்களுடைய தியாகங்களையும் செயற்திறன்களையும் போராட்டங்களையும் கண்டு பெருமை அடைகின்றோம் என்றும் பலஸ்தீனிய தாய்மார்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார்கள். மேலும் இந்த செய்தியினை அல் குதுஸ் ஊடகமானது வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை கோழை ராணுவம் தாலல் ஹவாவினுடைய மத்திய பிரதேசத்திலிருந்தும் வடக்கு பிரதேசத்திலிருந்தும் தெரித்து ஓடியிருந்தது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்திலும் தெற்கு பிரதேசத்திலுமே நிலை கொண்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை பிரித்தெடுப்பதற்காக பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் தாலல் ஹவாவின் அல் அமீன் மசூதி அருகாமையில் ஷவாஸ்திரி வெடிகுண்டை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களையும் பிரித்தெடுத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே இரண்டு ஜீப் வண்டிகளில் பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் யாசின் ஏவுகணை மூலமாக இரண்டு ஜீப் வண்டிகளையும் மொத்தமாக அழித்து அதற்குள்ளே இருந்த பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களையும் பிரித்தெடுத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே ஏராளமான அல்கசாம் போராளிகள் களமிறங்கி ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது மேற்கொண்ட துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை பூஜ்ய தூரத்தில் அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே யாசின் ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அதே போன்று அபு அலி முஸ்தபா படையினர் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்து ஒரு புல்டோசர் வண்டி ஒன்றினை அளித்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தினூடாக ஊடுருவ முடியாமல் சிக்கிக் கொண்டுள்ளது. இதனால் தற்போது ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக மீண்டும் ஊடுருவல் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. குறித்த வரைபடத்தில் இலக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பிரதேசங்களினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக வடக்கு பிரதேசத்தை அடைவதற்கான ஊடுருவல் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் தனூர் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி இரண்டு ட்ரூப்ஸ் கேரியர் வாகனங்களை வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ரஃபா நகருக்கு கிழக்கே அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தட்டி தூக்கியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ரஃபாவின் கிழக்கு பிரதேசமான அல் ஷவுகா பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அல் டனூர் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு ஜீப் வண்டிகளும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.